ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்தில் கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனால தான் அவனுக்கு அதிகப்படியாக வாக்கு பெற்று மறுபடியும் வென்றாரு. போய் டெல்லியில் பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? 30 விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய்கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டியிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல. மற்ற மாநிலத்தில் நான் கேட்குற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க? எல்லாம் அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா, பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்குறேன்ல தம்பி, எதுக்காக ஒன்றுக்கு பதில் சொல்லுங்க.
சார் கள்ளுக்கடை
எல்லாம் இருங்க தங்கச்சி, எல்லா மாநில முதலமைச்சரும் இல்லை, இப்போ சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடை இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊராக போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? 10 லட்சம் கோடி கொண்டு வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. 10 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு 30 லட்சம் கோடி, 50 லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும்போது இன்னைக்கு இது காதுல தேனா பாயுது. அது எங்க 10 லட்சம் கோடி?
சார் கள்ளுக்கடை விஷயத்த சொன்னீங்க.
செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்திருக்காரு.
திருமாவளவன் அவர்கள்ட்ட இது தொடர்பா கேள்வி முன்வைத்த போது கள்ளுக்கடைக்கு அவரே ஆதரவு தெரிவிக்கல சார். அவங்க அதுவும் ஒரு போதை.
அது எங்க அண்ணனோட கருத்து. எங்க அண்ணனோட கருத்து. அரசியலமைப்பே சொல்லுது கல் உணவின் ஒரு பகுதின்னு. எங்கள் தமிழருடைய தொன்மத்தில் சங்க இலக்கிய சங்க காலங்கள்ல இருந்து எங்களுக்கு கல் இருக்கு. கல் வந்து இங்கே பாருங்க தங்கச்சி, கல் உண்ணாமைன்னு எங்கள் பாட்டனார் பாடியிருக்கலாம். நாங்கள் கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சேருன்னு திறக்கிறோம். கல் குடிச்சு செத்தவனை சொல்லுங்க தங்கச்சி, சொத்தம்பட்டையும் வித்தவனை சொல்லுங்க, நாங்கள் மூடிடுறோம்.
அதுவும் போதை தான் திருமா சொல்றாரு.
உலகத்தில் எல்லா தேசிய இனங்களுக்கும் ஒரு மது இருக்கா இல்லையா தம்பி? இருக்குல்ல. தேசிய குடிபானம் மதுபானம் இருக்குது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுனா ஷாம்பன் இருக்குது, ஒயின் இருக்குது, எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்குது, ஜின் இருக்குது. ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சிருக்கு. அது மாதிரி என் தேசிய இனத்திற்கென்று ஒரு மது இருக்குது. அவையும் அதிகமானும் கல்லுண்டு உண்டு பேசி கொண்டிருந்தார்கள். எத்தனை பாடல்கள் இருக்குது, எவ்வளவு இருக்குது. அது அண்ணனுடைய பார்வை.
சார், தற்போதைய பரபரப்பான செய்தி வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனையில ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் இது இப்போ பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்குது.
இல்ல, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அந்த திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, 10 ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேலே கோறதில்லை. எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்கிழுத்தான்ல, அவர் மேலே 9 வருஷம் 8 வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தாங்கெல்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல, இவங்களே அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்கிறது? அதுக்கு பேர் என்ன சொல்கிறது?
இந்த நாட்டில் மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்ணுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. வீரதீர செயல்களே பெருமைமிக்க செயலில் வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொன்ன, இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? வேணா அனுப்பிட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில் சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்கே செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதில் என்ன நீங்கள்லாம் தான் சொல்லணும். இதை நீங்கள் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதில் பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா நான் அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமாக வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் நல்ல அமைச்சர், அவ்வளோதான். இது
பெரியாரை பின்பற்றாம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த தமிழ்நாட்டுல காலூண்ட முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்களுடைய சமீபத்திய அந்த விஷயத்தை பாக்குறீங்களா? பெரியாருக்கு மரியாதை செஞ்ச விஷயத்த மலர்.
பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யலை? பிஜேபி வேணா செய்யாமல் இருக்கும், வேறு யார் செய்யலை? எல்லாரும் செய்கிறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போகிறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒன்று என்ன செய்தி சொல்கிறேன்னு தெரியல, ஒன்னே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்போ என்ன கேட்குறேன், பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளமா? மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்போ தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்போ திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது. என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. தமிழ் தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மரியாதையும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்க அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது தமிழ் அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்றாரான்னு பாருங்க. 27 அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் 27 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்ணுறேன். பெரியாருக்கு நாங்கள் கூட தான் மரியாதை செய்கிறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு தலைவன் ஜீவானந்தம், சிங்காரவேலர், எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்?
பெரியாரை நான் வழிகாட்டியாக இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவு ஆசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசன், என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்கே போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. அது வந்து
மேயர் பிரியா போலவே லிப்ஸ்டிக் போட்டதால பெண் டபேதார் வந்து பணியிட மாற்றம்
என்ன ஒரு இதுக்கு நான் என்ன சொல்றது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு போய் பணியிட மாற்றமாக செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசணுவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு.
இல்லை, அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்றாங்க இந்த மாதிரி நான் 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அது நான் பார்த்தேன் கேட்டேன். அது ரொம்ப வலியான செய்தியாக தான் இருக்கு.
இல்லை, அவங்க தான் பெண்லேயே அவங்க தான் டபேதாரா ஃபர்ஸ்ட் வந்தவங்க.
இதுக்கு அண்ணன் என்ன செய்யலான்னு சொல்லு. வருந்துறேன், அது தவறு, அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. அது தங்கச்சி பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல, அது தப்பு. அதனால் அதை தன்னோட பணி செய்கிறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும், நல்லா இருக்கணும்னு விரும்பணும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. அது இல்லாமல் நீ சரியில்லை. அது
சவுக்கு சங்கர் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. சிறையில கையெல்லாம் உடைச்சாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் குறித்து சிறையிலிருந்து வந்தவுடனே கடுமையான விமர்சனங்கள்.
அவர் வரலை, பயந்துக்கிட்டு விட்டுருக்காங்க. தம்பி, நீங்கள் தம்பி சவுக்கு சங்கர் பேசுனது தவறு இருக்குன்னா அவரை ஒரு வழக்கு போடலாம், ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு சிறையில் வைக்கலாம், விட்டுடலாம், இனிமேல் இப்படி பேசாதீங்கன்னு சொல்லலாம். அதான் சரி. கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு குண்டாசில் திருப்பி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழிவாங்கல் நடவடிக்கைன்னு. அதை புரிஞ்சு கொண்டு தான் உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக இவங்க வந்து திருப்பி வழக்கு பெறலைன்னா கடுமையாக கண்டித்து தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அது தம்பியை நான் வரவேற்கிறேன்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.